எதற்காக இந்த தேவன் மனிதனாக வெளிப்பட வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொண்டால்தான் Christ வுக்கு தேவன் தலையா இருக்கிறான்னு சொல்லும் போது அவர் வேற ஒருத்தர் நம்ம பார்க்கவே மாட்டோம். அவர்தான் Christ வாக வெளிப்பட்டார், மனிதனாக வெளிப்பட்டு இருக்கிறார். எதற்காக? என்னை சேர்க்கும்படியாய், என்னை அவரோடு கூட இணைக்கும்படியாய், ஐக்கியப்படுத்தும்படியாய், என்னை குமாரனாக மாற்றும்படியாய் என்கிற சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டு சரியான சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருப்பீங்க. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எதற்காக இவர் பார்ட் ஆஃப் the fellowship சொல்லும்போது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்ல, அந்த கூட்டத்தில் ஐக்கியப்படுகிற ஒருவராய் காணப்படுகிறார். சபையினுடைய தலையாகிய Christ என்று சொல்லும்போது அந்த சபையிலே உலாவுகிறவராக, சபையிலே ஒரு அங்கமாக அவர் காணப்படுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் 2:14 எதற்காக? ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். எதற்காக இப்படி ஆக வேண்டும்? எதற்காக Christ சபையினுடைய தலையாக காணப்பட வேண்டும்? எல்லாவற்றுக்கும் மேலாய் முதல்வராய் பெரியவராய் இருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் எதற்காய் Christ வாக வெளிப்பட வேண்டும்? அதுவும் இந்த பாத்தீங்கன்னா இந்த அப்பாவி ஜனங்க, விசுவாசிக்கிற ஜனங்களுடைய தலையாக அவர் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் புரிய வேண்டும் என்றால், why he is part of us, அல்லது why we became part of him, how we became part of him, எப்படி நாம் அவருக்கு பங்குள்ளவர்களாய் மாற முடியும் என்று சொன்னால், அவர் இந்த பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்கிறபடினால இவர்களை ரட்சிக்க, இவருடைய பக்கத்திலிருந்து பேசத்தக்கதாக, இவர்களை தேவனிடத்தில் ஒப்புரவாக்கும்படியாக தேவன் Christ வாக வெளிப்பட்டார். அதனால்தான் மனுஷகுமாரன் என்று பார்த்தீங்கன்னா இயேசு Christ வை குறித்து வேதம் சொல்லுகிறது. வேறொருவர் என்று நீ விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, உன்னுடைய தேவனே உனக்காக இப்படி வெளிப்பட்டார் என்பதை நீ அறிய வேண்டும் என்பதற்காக வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 2:14, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு இது தேவையாய் காணப்பட்டது, அவசியமாய் காணப்பட்டது. இது இல்லை, இப்படி நான் ஒத்துக்க மாட்டேன், தேவனே மாம்சத்தில் வெளிப்படலைன்னா நமக்கு மரணத்திலிருந்து விடுதலை கிடையாது. இரண்டாம் மரணத்திலிருந்து, அழிவிலிருந்து, ஆக்கினையிலிருந்து, நரகாக்கினையிலிருந்து விடுதலை உண்டாக முடியாது. என்ன விசுவாசிக்கணும்? தேவனானவர் எனக்காய் Christ வாய் வெளிப்பட்டார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியிருந்து, சகோதரர் மனுஷர்கள், அவர் உண்டாக்கினதான ஜனங்கள், அந்த சகோதரர்களுக்கு ஒப்பாக அவர் காணப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. எபிரேயர் 2:17 வாசிக்கிறோம். அன்றியும் not only that, அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டிய, எவ்விதத்திலும் எப்படியா இருந்தாலும் இப்படி ஆனாதான் ரட்சிப்பு என்று வேதம் சொல்லுகிறது. எவ்விதத்தில் ஆகிலும்னா இதுதான் அர்த்தம். அவர் எவ்விதத்தில் ஆகிலும் ஏன்னா அநேகர் சொல்லுவாங்க, தேவன் இப்படி ரட்சித்திருக்கலாம், அப்படி ரட்சித்திருக்கலாம், பரலோகத்தில் உட்கார்ந்துட்டே ரட்சித்திருக்கலாம். அவர் வைத்திருக்கிற வழி இதுதான். பரலோகத்தின் தேவன் நமக்காக இரண்டாம் மனுஷனாக வெளிப்பட வேண்டும், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட வேண்டும் என்றால் தான் ரட்சிப்பு என்று சொல்லி அவர் வைத்திருக்கும் போது, மனுஷன் வேற எதுலையாவது வேற விதத்தையாவது ரட்சிக்கப்பட விரும்பினான் என்று சொன்னால் அவன் விழுகிறான் என்று அர்த்தம். அநேக புறஜாதிகளை காட்டிலும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிற கிறிஸ்தவர்கள் கூட தேவன் மாம்சத்தில் வெளிப்படவில்லை, இரண்டாம் நபர் வெளிப்பட்டார் என்று சொல்லி ஒரு போதனையை திருத்துவ போதனை என்கிற பெயரில் சொல்லிக் கொண்டிருக்கிறது மிக மிக அபத்தமும் அநியாயமான ஒரு காரியம். ரட்சிப்புக்கு விரோதமான ஒரு காரியமாக, உபதேசமாக அது காணப்படுகிறது. எவ்விதத்திலும் அவர் சகோதரருக்கு ஒப்பாக வேண்டி இருந்தது. அப்படி ஆனால்தான் தேவன் மனிதனாக வெளிப்பட்டால் மட்டும்தான் ரட்சிப்பு உண்டாக முடியும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வசனம் சொல்லுகிறது. சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிறதற்கு இது அவசியம் என்று வேதம் சொல்லுகிறது. 18ஆம் வசனம், ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால், அவர் இப்படி வெளிப்பட்டபடியினாலே சோதிக்கப்பட வேண்டும், பாடுபட வேண்டும், கண்ணீர் சிந்த வேண்டும், ஜெபிக்க வேண்டும். பாத்தீங்கன்னா தான் பெரியவர் இல்லை சின்னவர்னு சொல்ல வேண்டும். அவ்வளவு காரியமும் மனிதனாக, சகோதரில் ஒருவராக, பிள்ளைகளுக்கு சமமான பிள்ளையாக, மாம்சமும் இரத்தமும் உடைய பிள்ளையாக காணப்படும் பொழுது அவர் இதெல்லாம் மனுஷனா சந்திக்க வேண்டியது அவசியம். அது ஏன் என்று சொன்னால் சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்யும்படியாக என்று வசனம் சொல்லுகிறது. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே, அதாவது இப்படி வெளிப்பட்டு காணப்பட்டார் என்றால் சோதிக்கப்பட வேண்டும், சோதிக்கப்பட்டார். அப்படி சோதிக்கப்பட்டபடியினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருப்பதற்கு அவர் இப்படியாய் வெளிப்பட்டால் மட்டும்தான் முடியும். அதை விசுவாசிக்கணும். இப்படியாக வெளிப்பட்டார், மனிதனாக தேவனே வெளிப்பட்டார். இரண்டாம் நபர் அல்ல, இரண்டாவது தேவன் அல்ல. இரண்டாவது தேவனே கிடையாது. இரண்டாவது தேவனா விக்கிரகன் அர்த்தம், மூன்றாவது தேவன்னா விக்கிரகன் அர்த்தம். அப்ப இரண்டாம் நபர் Christ, மூன்றாம் நபர் பரிசுத்தாவி அப்படிலாம் கிடையாது. தேவன் என்பவர் ஒருவர் தான். அவர் நம்முடைய சிருஷ்டிகர். அவரே நமக்காய் மனிதனாய் வெளிப்பட்டார். நம்ம எல்லாரோடு கூட இன்னைக்கு இருக்கணும்னா அவர் ஆவியாக தான் நம்ம எல்லாரோடு கூட இருக்க முடியும். வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் மகிமை பொருந்தினவராக இறங்க போகிறார். வேதம் பிதாவின் மகிமை பொருந்தினவராக இறங்க போகிறார் என்று சொல்லுகிறது. தீத்து 2:13 சொல்லுகிறது, மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ வுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு காத்து கொண்டிருக்கும்படி பார்த்தீங்கன்னா நமக்கு போதிக்கிறது. வேதம் இப்படிதான் போதிக்கிறது என்று சொல்லுகிறது.